இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு நான்வெஜ் சுவையில் கொண்டைக்கடலை குருமா தான் செய்ய போகிறோம். இந்த குருமா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குருமாவில் நம்ம தேங்காய் சேர்க்காம செய்ய போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க நம்ம இன்றைக்கி கொண்டைக்கடலை குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ரீஃபண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துடலாம். இந்த தாளிப்பு கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு கால் ஸ்பூன் போல் மிளகு, அரை ஸ்பூன் போல் சோம்பு எடுத்திருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே வந்து ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகாவை சேர்த்துடலாம். நல்லா வதக்கிடலாம். நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அது போடுற டைமில் இருக்கிற கிளிப்பிங் வந்து மிஸ் ஆயிடுச்சு, சாரி. இப்போ போட்டு இதை நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கிடுங்க. ஒரு 10 முந்திரி பருப்பை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் ஒரு 5 நிமிஷம் போல் இந்த அளவுக்கு வதங்கினதும் இதை நம்ம ஒரு மிக்சரில் சேர்த்துடலாம். 3/4 ஸ்பூன் அளவுக்கு உடைச்ச கடலையே சேர்த்துடலாம். அதிகமாக சேர்க்க வேணாம். கொஞ்சம் போல் உப்பு, தண்ணி சேர்த்து இந்த மசாலாவை நல்லா ஒரு திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து தான் அதே கடாயில் நம்ம ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறத சேர்த்துடலாம். இதை நல்லா வதக்கிடுங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கும் பொழுது ஒரு தக்காளி பழத்தை நறுக்கி வச்சுருக்கிறத சேர்த்து நல்லா இதை வதக்கிடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கும் பொழுதே ஒரு ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்து நல்லா இதை வதக்கிடுங்க. அடுத்ததாக கருப்பு கொண்ட கடலை வந்து நான் 100 கிராம் போல் ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை அந்த தண்ணியோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. கொண்ட கடலை சேர்த்து நல்லா வதக்கினதும் பிரியாணி மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துடலாம். நீங்கள் வந்து பிரியாணி மசாலா இல்லைன்னா கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்துருங்க. அடுத்ததாக 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் போல் மிளகாய் தூள் சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த கொண்டைக்கடலை இந்த மசாலாவோட நல்லா வந்து வதங்கட்டும். இந்த கொண்டைக்கடலையில் இருக்கிற தண்ணி எல்லாமே மசாலாவோட சேர்ந்து வத்துற அளவுக்கு இதை வச்சுடுங்க. கொண்டைக்கடலை இந்த மசாலாவோட நல்லா வதங்கிடுச்சு. இதை வந்து கொஞ்சம் போல் அப்படியே நசுக்கி விட்டுருங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இதோட சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுருங்க. நம்ம மிக்சரில் கொஞ்சம் மசாலா இருக்குது, அதனால் தண்ணி சேர்த்து அதை நல்லா கலந்துட்டு இதோட சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட நான் வந்து 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துருங்க. இப்போ இதை நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும்.
கொண்டைக்கடலை இந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இது வந்து ஒரு 2 கொதி வந்ததுமே நம்ம கொத்தமல்லி தழை சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம தேங்காய் சேர்க்காம வச்ச கொண்டைக்கடலை குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த கொண்டைக்கடலை குருமாவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நான் இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.